பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
ஜோலார்பேட்டையில் ஜார்க்கண்ட் மாநில 11 வாலிபர்களை காரில் கடத்தி 2,20,000 பணம் பறித்த 6 பேர் கைது. கடத்தலுக்கு பயன்படுத்திய கார் பறிமுதல். தலைமறைவாக உள்ள 2 பேருக்கு போலீசார் வலை. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஜார்க்கண்ட் மாநில 11 வாலிபர்களை காரில் கடத்தி 2,20,000 பணம் பறித்து கொண்டு தப்பி சென்ற 6 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் அவர்களை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த 7 பேரிடம் 1,20,000 ரூபாயும், அசாம் மாநிலத்தை சேர்ந்த 4 பேரிடம் ரூபாய் 1 லட்சமும் சிறையில் அடைத்து வைத்து கொலை மிரட்டல் விடுத்து பணம் பறித்து வந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து போலீசார் 6 பேர் மீது வழக்கு பதிவு செய்து திருப்பத்தூர் நீதிமன்றத்தில் சிறையில் அடைத்தனர். மேலும் இதே போன்று ஆட்களை கடத்தி சிறையில் அடைத்து வைத்து பணம் பறித்த வழக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குருபரப்பள்ளி காவல் நிலையத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் தலைமறைவாக உள்ள வட மாநிலத்தை சேர்ந்த 2 பேரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.